கோயம்புத்தூரில் நடந்த இந்த அறிவியல் கண்காட்சியின் வெற்றி இந்திய இளைஞர்களை நாளைய கண்டுபிடிப்பாளர்களாகவும் தலைவர்களாகவும் உருவாக்கும் திறனை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. பனிரெண்டு பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவர்களை புதுமை படைப்புகளை உருவாக்கும் பாதைக்கு ஊக்கப்படுத்துவதன் வாயிலாக ஐநா சபையின் நிலையான வளர்ச்சி இலக்குகளுடன் ஒத்துப்போகும் அதே வேளையில் நடைமுறை சிக்கல்களையும் தீர்வுகளுடன் உலகளாவிய பிரச்சினைகளையும் சமாளிக்க தயாராகும் புதிய தலைமுறை மாற்றத்தை உருவாக்குபவர்களை இந்த திட்டம் கண்டறிந்து வளர்த்தெடுக்க உதவும் என கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். தேசிய அளவில் இளம் அறிவியல் கண்டுபிடிப்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையிலான போட்டிகள் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்றன. எக்ஸ்ப்ளோர் அறக்கட்டளை மற்றும் அடெல் கண்டுபிடிப்பு இயக்கம், நிதி ஆயோக் அமைப்புகள் இணைந்து இந்த போட்டியை நடத்தியது. இதில் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நூறு இளம் கண்டுபிடிப்பாளர்களிடமிருந்து மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தெட்டு சமர்ப்பிப்புகள் பெறப்பட்டன. அவற்றில் நவீன கால சிக்கல்களுக்கு தீர்வு காணும் வகையிலான மனித வாழ்விற்கு பெரிதும் பயனளிக்கும் புதுமையான படைப்புகளாக அமைந்த அறிவியல் அறிஞர்களின் இறுதிக்கட்ட பரிசீலனைக்கு பிறகு நூற்றி இருபத்தி எட்டு திட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. இந்த அறிவியல் கண்காட்சியின் நிறைவு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற புதுடெல்லி இந்திய விமானப்படை ஏர் கமாண்டர் திரு அஜய் குன்னத் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். கோயம்புத்தூர் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரோட்டேரியன் ராஜேந்திரன் மற்றும் ரோட்டேரியன் நிகழ்ச்சி தலைவர் ஆர் நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கோவையில் அறிவியல் கண்காட்சியை ஒருங்கிணைத்தனர். இந்த அறிவியல் கண்காட்சியில் முதன்மை விருந்தினராக எல் கே எக்விப்மெண்ட் நிறுவன தொழில்நுட்ப இயக்குனர் டாக்டர் வேணு மாதவ், எக்ஸ்ப்ளோர் அறக்கட்டளையின் இயக்குனர் டாக்டர் ராமலதா மாரிமுத்து, ஃப்ரோபோல் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவன இயக்குனர் வித்யா செந்தில்குமார் மற்றும் கோவை பரேடோ ஓசன் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கே விவேகானந்தன் ஆகியோர் விழாவில் பங்கேற்றனர். கண்காட்சி நடுவர்களாக ரூட்ஸ் நிறுவன முன்னாள் துணைத் தலைவர் A Narayanasamy, T U R O Kitchen Automates நிறுவன இன்னோவேஷன் பிரிவு தலைவர் டாக்டர் என் ஆதர்ஸ் விக்ரம், குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் S Sasikala, Japanese plus S S T global நிறுவன இயக்குனர் ரேக நவநீத கிருஷ்ணன், பாஸ் டிஜிட்டல் நிறுவன சீனியர் உதவி ஆலோசகர் S Selvi, pass global softwares technologies நிறுவன திட்ட உரிமையாளர் அஸ்வின் ராம் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
தம்பி, கொஞ்சம் முடிச்சுட்டு வாங்க தம்பி. எங்களுக்கு உள்ள கிரவுண்ட்ல கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுது.